Thanks so much for your support and வாட்சிங் Voice of Vanigan. இன்னைக்கு அந்த பொங்கலுக்கு டாப் அப் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பட்டுப்பாவாடை லாஸ்ட் இயர் நான் ஒருத்தவங்ககிட்ட வந்து மதுரையில் வந்து நக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொன்னேன். அது ஓரளவுக்கு எனக்கு எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த வருஷம் டாப் அப் பண்ண வந்திருக்கேன். ஸோ டிசம்பரில் எண்ட் ஆஃப் the week வாங்கணும்னா இன்னும் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும், ப்ராடக்ட்டும் ஒரு 5-10 கூடிடலாம் அப்படின்னு சொல்றதுக்காக நான் இப்பயே அங்கே வந்தேன். ஸோ வந்துட்டு உள்ளே போய் செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நான் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படி இருக்கும். இது நம்ம விளக்குத்தூண்லேருந்து டேரெக்டாக வர்றோம் இல்லையா, அந்த வழி தான். பக்கத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு அண்ட் ஆப்போசிட்டில் இதெல்லாம். நான் அங்கே தான் நிற்கிறேன், நக்கோடா பக்கத்தில். பக்கத்தில் ஒரு போலீஸ் பூத்து, அங்கேருந்து இந்த நக்கோடா அண்டர் கிரவுண்ட் இருக்கு இல்லையா, ஸோ இங்கே தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். உள்ளே போய் செக் பண்ணி பார்க்கலாம். பர்ச்சேசிங் வந்துட்டேன் நான் உள்ள. யூஸ்வல் நம்ம அந்த ஸ்டார்டிங் ரேஞ்ச்லேயே பர்ச்சேஸ். இந்த டைம் வந்து போனோட லைனிங் இல்லாமல் கொடுத்தாங்களா, லைனிங் இல்லாமல் 10 ருபீஸ் கம்மி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் போனோட நம்ம மக்கள் வாங்க வந்தவங்களே எல்லாருமே வந்து லைனிங்கோட கொடுங்க. ஏன்னா 10 ரூபாய் வித்தியாசன்றப்போ லைனிங்கோட கொடுக்குறது பெஸ்ட் இல்லையா. ஸோ லைனிங்கோட எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ரேட் அதே தாங்க, மாறலாம் கிடையாது, சேம் அதே ரேட்டு. அதனால இந்த வருஷம் வந்து நம்மளும் சேம் ரேட்டே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்னாப்புல வந்து பொங்கலுக்கு டாப் அப் பண்ணிக்கோங்க. டாப் அப் பண்ணிட்டு இது இருந்தால் தான் கண்டிப்பாக சேல் ஆகும். நீங்கள் மினிமம் ஒரு 10,000 ஆச்சுல இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், நான் சொன்னாப்புல வந்து ஒரு 30,000 உங்களோட பழைய தீபாவளி நீங்கள் சேல் ஆகாத சரக்கும் சேர்த்து இதில் கொஞ்சம் வித்துடலாம். ஸோ 10,000 இன்வெஸ்ட் பண்ணால் 30,000. 30,000னா இதில் மட்டும் கிடையாது, இதையும் விற்கலாம். தேவையான அளவு வாங்கி வச்சுக்கோங்க. நான் இருக்க மாடல்ஸ் இந்த டைம் வந்திருக்கதை நான் உங்களுக்கு என்னென்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 115 சொன்னாங்க இல்லையா, அது இந்த ரேஞ்சு. குவாலிட்டி நான் சொன்னாப்புல நம்ம 115 ரூபா கொடுத்தோம்னா அவ்வளோதான் எதிர்பார்க்கணும், அதுக்கு மேலே எதிர்பார்க்காதீங்க. நம்ம ஏரியாவுக்கு ஓகே தான், அதை ஒஸ்ட்டுன்னெலாம் கண்டிப்பாக சொல்ல முடியாது. செக் பண்ணிக்கோங்க நீங்களே. அந்த த்ரெட்டாக வர்றது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது ஓகே. இதெல்லாம் வாங்கினா நம்ம 200 ருபீஸ் அசால்ட்டாக சேல் பண்ணலாம். 200 விடுங்க, காம்படிஷனுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒரு 180 ருபீஸ். நான் லாஸ்ட் இயர் கொடுத்தப்போ 180 தான் கொடுத்தேன். லைனிங்கும் சொல்ல இந்த மாதிரி தான் கொடுக்க முடியும். இதில் வந்து காஸ்ட்லியாக வாங்கி கொடுக்க முடியாது 115க்குலாம். லைனிங் கண்டிப்பாக அந்த ரேஞ்ச். ஸோ ஸ்டிச்சிங் எல்லாமே லாஸ்ட் இயர் நம்ம பார்த்த மாதிரி தான். டபுள் ஸ்டிச்சிங் தாங்க கொடுத்துருக்காங்க. பின்னாடி செயின் வந்துடுது, ஜிப்பு. 115 ரூபாய்க்கு வந்து இது பெஸ்ட்டு தான். நான் வாங்கி ஒரு 180 வரைக்கும் இது நான் கொடுப்பேன். அடுத்த ரேஞ்சு இந்த ரேஞ்சு. அடுத்து லாஸ்ட் இயர் வந்து நம்ம ரவுடி பேபின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா, சூப்பராக போச்சுங்க. இது வந்து 130 தாங்க. மெட்டீரியல் சான்ஸ்லெஸ், கண்டிப்பாக சூப்பராக தான் இருக்குது. பேருக்குன்னா சொல்லலை. 130. ஸோ இந்த ரவுடி பேபி 130. அண்ட் இது கேரளா, நம்ம நயன்தாரா இது சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து ஸ்டார்டிங் 130. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 16, 18, 20 அது ஒரு செட்டு. அதுக்கப்புறமா 22 to 32 பெரிய சைஸ்.
இந்த ரேஞ்சு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. இன்னும் ஸ்டிச்சிங் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த ஐட்டம் ஜக்கார்டுலேயே வந்து இந்த ஒர்க்கோட கொடுக்குறாங்க. இது வந்து 135. ஜக்கார்ட்லேயே வந்து காப்பர் ஜெரி. இது சேம் அதே ரேட்டு தான், கூடலாம் கிடையாது. 135 ருபீஸ் தான். இது 135 ருபீஸ். பட் குவாலிட்டின்னு பார்க்குறப்ப இது என்னமோ கொஞ்சம் ஹை எண்டாக வாங்குற மாதிரி இருக்கு. இன்னும் க்ளோஸ் அப்லேயே காமிக்கிறேன். ஸோ மேலே அந்த ஒர்க்கோட கொடுத்துட்றாங்க, அந்த நெக்லஸ் ஒர்க் மாதிரி. ஸோ சேம் 135, சின்ன ரேஞ்ச். பெரிய ரேஞ்சு நினச்சிறாங்க. பெரிய ரேஞ்சுன்றப்ப மினிமம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும்ல, அது மாதிரி தான் ஆகும். இது வந்து இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் ரேட்டு கூடுனது. ரேட்டு கூடணுன்னா 200 250 கிடையாது. இது 150 தான். 150 வாங்கி இதெல்லாம் 250 சூப்பராக கொடுக்கலாங்க. செம்மையாக நான் சொன்னாப்புல ஒரு மேனக்கு வெளியில் நிப்பாட்டி விட்டு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ பேக் சைடு இதுவும் லைனிங்னா சூப்பராக தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங் இது வந்து கிளாத் கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது. 15 ரூபா கூட, பட் கிளாத் கொஞ்சம் ஹெவியாக இருக்காப்புல இருக்குது. அண்ட் லைனிங்கும் வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்காப்புல இருக்குது. அதோட குவாலிட்டி அவ்வளோதான். நம்மள மாதிரி சின்ன கடைக்கு இது ஓகே தாங்க, சூப்பராக போடலாம். அதிகபட்சம் நம்ம எதிர்பார்த்து வர்றது அவ்வளோதானே. 150 ரூபாய் கொடு, 200 ரூபா, 250 ரூபா கொடுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்களே, அந்த ரேஞ்ச் தான். ஸோ இதெல்லாம் அதோட பேட்டர்ன்ஸ் ஷர்ட்டு. ஸோ ஒரு செட் எடுத்தோன்னா அந்த கலர்ஸ் வரும் இல்லையா, இந்த மாதிரி தான் வரும். ஸோ ஒரு கட்டை எடுத்தோன்னா இந்த மாதிரி கலர்ஸ் வரும். அதே போல் கலர் சார்ட்டுன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு. இப்போ 16ல் 2, இந்த 16ல் இந்த ஒரு கலர், இந்த ஒரு கலர், 18ல் இது ஒன்று, இது ஒன்று, 20ல் இது, அந்த இன்னொரு கலர் நம்ம காமிச்சிட்டோம், இந்த கலர் வரும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு கட்டுக்கு வந்து 6 பீசஸ் வரும். 6 பீசஸில் ஒரு சைஸ்க்கு ரெண்டு ரெண்டு கலர்ஸ். இது சின்ன சைஸ், இது பெரிய சைஸ் 32 சொன்னோம்ல. ஆக்சுவலாக அவர் சொன்னது வந்து 8 வயசு வரைக்கும் போடலாம் என்கிட்ட அப்படின்னாரு. பட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து 10 வயசு வரைக்கும் தாராளமாக போடலாம். இப்போ சிட்டிக்குள்ள இருக்க பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் குண்டா இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட கொஞ்சம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியும் ஒன்றும் இல்லை. இது பாருங்க, என் கை சைஸ் வச்சு பார்த்துக்கோங்க, இது எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ 32 சைஸு, ஹைட்டு தாராளமாக பத்துங்க. ஹைட்டெல்லாம் எனக்கு தெரிஞ்சு 12 வயசு பிள்ளைங்க கூட கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க பாருங்க, அவங்களுக்குலாம் 12 வரைக்கும் போடலாம். பட் இவங்க சொல்றது 8 இயர்ஸ். பட் 8 இயர்ஸ்ன்றது இது எனக்கு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஏரியாவில் வந்து நான் 10 இயர்ஸ் வரைக்கும் இதை தாராளமாக கொடுப்பேன். இதோட ரேட்டு 180 ருபீஸ். இதுலேயே சின்ன சைஸ் 130 சொன்னாங்க இல்லையா, ஸோ 50 ருபீஸ் நான் சொன்னாப்புல அவ்வளோதான் கூட வரும். இது ஜக்காடுல இன்னும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி அப்படின்னாங்க. நான் ஆக்சுவலாக மதுரையில் வந்து இதுக்கு முன்னாடி ஓப்பனாக சொல்கிறேன், நான் தேடி திரிஞ்சேன் இது மாதிரிலாம். பட் எங்கே போனாலும் இது வந்து சின்ன சைஸே எனக்கு 180 கொடு, 160 கொடு அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கியிருக்கேன் நான். ஆனால் லாஸ்ட் இயர் இவங்க வந்தவொடனே எனக்கு உங்கள் சொன்ன ரேட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. 115க்குலாம் இருக்கா, 120க்குலாம் இருக்கா, 130லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தான் நான் இங்கே உட்காந்தேன். அப்படியே நான் ஸ்டிக் ஆகிட்டேன். ஓகே, நான் அடுத்தடுத்து எல்லாரையும் மாற்ற சொல்லியிருக்கேன். பட் இது எனக்கு பெஸ்ட்டு தான். இந்த ரேட்டு நம்ம கடைங்களுக்கு இது ஓகே தாங்க.
இது 190. இது பெரிய சைஸ் 190. சைஸ் பார்த்துக்கோங்க, ப்ராப்பர் சைஸ், ரெகுலர் சைஸ். நம்ம கல்கட்டா இது மாதிரி அன்சைஸ் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. 28 எனக்கு தெரிஞ்சு இது வேணா ஒரு 8 வயசு பொண்ணு போடலாம். இதுவுமே 8 வயசு கொஞ்சம் ஒல்லியாக இருக்க பிள்ளைங்கன்னா 10 வயசு வரைக்கும் தாராளமாக போடலாங்க. அது குட்டி மாப்பிள்ள 0 சைஸுங்க. 0 சைஸ் குவாலிட்டி தான் நான் சொன்னேன்ல, இது வந்து 105 ரூபா தான் போடுறாங்க. அங்கே பார்த்துக்கோங்க, டிரான்ஸ்பரன்சி பாருங்க, கிளாத் எப்படி இருக்குன்னு பாருங்க. டிரான்ஸ்பரன்சி, அதாவது நான் வெளியில வாங்கி போட்டிருக்கேங்க, ரேட்டு சீப்பாலாம் வாங்கியிருக்கேன், இல்லைன்னு கிடையாது. ஆனால் பார்க்குறப்ப அப்படியே த்ரெட் த்ரெட்டாக உள்ள வந்து தெரியும், அந்த அளவுக்கு அப்படியே நூல் கொஞ்சம் கொஞ்சமாக இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் அந்த மாதிரி இல்லை, நல்லா இருக்கு, கிளாத்து சூப்பராக தான் இருக்கு. 105 ரூபாய்க்கு பத்தாதா நம்மளுக்கு சொல்லுங்க? இது என் கடையில் நான் வாங்கி கொடுத்தேன்னா 150 ரூபா தான் நான் கொடுப்பேன். 150 ருபீஸ், 45 ருபீஸ் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். ஒரு 2 ரூபா 3 ரூபா கவர் வச்சு கொடுக்குறப்ப 40 ரூபா போதும். அப்படி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா தான் காம்படிஷன் ஜாஸ்தி இருக்கு. ஸோ இதில் கலர் சார்ட்னு பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ், 6 கலர் கொடுத்தாரு எனக்கு. இந்த 6 கலர்ஸ் குட்டி மாப்பிள்ள 1 2 3 4 5, இது வந்து 5, இந்த 5 வந்து மொத்தமாக வருது. இதுதான் அது கலர் சார்ட்னு கேட்டிங்கன்னா இதே இது வந்து சாரி கலர் சார்ட் இது சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 0, அடுத்து 1 to 5, ஒரு வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். அடுத்தது வந்து 6 to 10, அது ஒரு ரேஞ்சு. இதே தான் வரும், வேறு எதுவும் கிடையாது. சேம் கிளாத் இதே தான் வருது. அது டவல் தனியாக வரும், ஒரு இதில் டவல் மட்டும் தனியாக வரும். அது டவலோட சேர்த்து வரது என்ன ரேட்டுன்னு சொல்லிடுறேன். ஸோ அடுத்து வந்து 11 12 13 அது ஒரு செட்டு, 4 செட்டு, 0 ஒரு செட்டு, 1 to 5 ஒரு செட்டு, 6 to 10 ஒரு செட்டு, 11 to 13 11 வயசுலேருந்து 13 வயசு வரைக்கும் அது ஒரு set. So starting range 0 size 105 ரூபாய். ஸோ சின்ன சைஸில் வந்து நம்மளுக்கு துண்டு இல்லைங்க, பெரிய சைஸில் எல்லாத்துக்குமே துண்டு வந்துடுது. ஏன்னா இப்போ எல்லாம் துண்டு கேட்குறாங்க இல்லையா. இது வந்து 135, 135 ருபீஸ். 1 to 5 வந்து 135 ருபீஸ். அதுக்கப்புறம் 40 ருபீஸ் கொடுக்குங்க, 135. அதுக்கப்புறம் வந்து 175, 175 வந்து 6 to 10 years வரைக்கும் வர்றது வந்து 175. அப்புறம் 11 to 13 வரைக்கும் 230 ருபீஸ். இப்போ அது மட்டும் நம்ம வாங்கினோம்னா ஒரு 300 ரூபா 350. ஏன்னா பெரிய சைஸ் வந்துடுதுல. நார்மலாக ஒரு வேஸ்ட் நீங்கள் வாங்கணும்னாலே 150 ரூபா வருது. அதோட ஒரு ஷர்ட்டும் கொடுக்குறப்ப ஷர்ட்டுக்கு ஒரு 200 ரூபா, வேஸ்ட்டுக்கு ஒரு 150, 350 அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம். குவாலிட்டி நான் அது சொன்னாப்பில் தான் பார்த்துக்கோங்க. நான் குவாலிட்டி ஒஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்து போடவே மாட்டேன். இந்த ரேஞ்ச் தான் இருக்குது. அதாவது கொடுக்குற காசுக்கு தக்கன குவாலிட்டி. அதுக்காக வந்து நம்ம வந்து 105 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 200 ரூபாய் 250 ரூபாய் குவாலிட்டி எதிர்பார்க்கக்கூடாது. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் உடுத்துவாங்க, ஒரு டைம் 2 டைம் உடுத்துவாங்க. அதனால நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. ரேட்டு கம்மியாக இருக்கிறது கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் கிராமத்தில் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த ரேஞ்ச் ஓகே தான். சைஸ் இது வந்து 4ஆம் நம்பரா. நான் அதே போல் எப்படி காமிச்சுன்னா உங்களுக்கு தெரியாது, என் கை வச்சு பார்க்குறப்ப பார்த்துக்கோங்க.
4ஆம் நம்பர். ஆனாலும் இது வந்து நீங்கள் 6 வயசு தாராளமாக போடலாம். 4ன்னு சொல்கிறாங்க, ஆனால் 6 வயசு தாராளமாக போடலாம். அவங்க 0ன்னு சொல்கிறது வந்து 1 வயசு 1.5 வயசு போடலாம். இந்த இது வந்து அவங்க கொடுக்குறது நம்பர் 4 தான். அவங்க சொன்னாப்புல ஃபர்ஸ்ட் 8 வயசுன்னு சொன்னப்ப நான் சொன்னேன் இல்லையா, 10 12 வயசு வரைக்கும் போடலாம். அது மாதிரி தான் இது. இது 4ஆம் நம்பர். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 6 வயசு 7 வயசு பசங்க தாராளமாக போடலாம். அதாவது ஒல்லியா இருக்க பசங்கன்னு கிடையாது, நார்மலாக தான் இருக்கு. ஃபிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கு. சைஸ் கண்டிப்பாக ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக கல்கட்டாவில் ரேட்டு கம்மியாக இருந்தால் சைஸ் கம்மியாகும். பட் இது வந்து இது கரெக்டாக இருக்கு. சைஸ் கரெக்ட் கிடையாது, கொஞ்சம் அதிகமான சைஸ். இது 13 நம்பர், 13 வயசுக்குன்னு சொன்னாங்க இல்லையா. ஆக்சுவலாக 13 வயசு நான் சொன்னோன்னா நான் கூட ஒரு எஸ் சைஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தா இது ஆக்சுவலாக 38 சைஸ் இருக்குங்க. சட்டை வயது வந்து கண்டிப்பாக வந்து 38, காம்ப்ரமைஸ் ஆனால் கூட 37 சைஸ், 36 to 38 size தான் சட்டை. பாருங்க, பெரிய சைஸ் தான். வேஸ்ட்டையும் பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக நம்மளே கட்டலாம், பெரிய ஆளுங்களே கட்டலாம். பெரிய சைஸ் தான். ஸோ இது 13 சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சது வந்து 15 16 +2 பசங்க வரைக்கும் போடலாம். இதோட ரேட்டு 230 ருபீஸ். காம்படிஷனில் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் 300 ரூபாய் சூப்பராக கொடுத்தீங்கன்னா வாங்கலாம். இல்லை அதிகபட்சம் 350 வரைக்குமே விற்கலாம். அப்போ உங்களுக்கு முன்னாடி 300 350 ரூபா சொல்லுங்க. இப்போ நெருங்க நெருங்க அந்த ரேட்டு இருக்க ஸ்டாக்ஸை 300 வரைக்கும் சொல்லிட்டு போட்டு அப்படியே சட்னி முடிச்சு விட்ருங்க. அது அடுத்து குட்டி மாப்பிள்ள மேட்ச் அண்ட் மேட்ச். இதுவும் நம்பர் 3ன்னு சொல்கிறாங்க. 5 வயசு வரைக்கும் இதை நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம 5 வயசு வரைக்கும் இதை தாராளமாக போட்டுக்கலாம். இதுவும் அதே போல் 1 to 5, அதாவது உங்களுக்கு தேவை மொத்தமாக தேவைன்னா 1 to 10 வரைக்கும் எடுக்கலாம். இல்லை எனக்கு 1 to 5 அது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்படின்னு கொடுக்குறாங்க. 1 to 5ன்றது 140 ருபீஸ் வருது. சாரி 150. 1 to 5 150. அடுத்த பெரிய சைஸ் 190, 40 rupees different. So இது நான் 300 ரூபான்னு கொடுத்தேங்க லாஸ்ட் இயர். 300 ரூபா கண்ணை மூடிட்டு வாங்குவாங்க. ஆனால் இது டவல் இல்லாமல் வரும். சின்ன சைஸு நிறையா போகும். நம்ம தெரிஞ்சு 1 to 5 வந்து நிறையா போகும். ஏன்னா அவங்க 1 to 5 1 to 10 வரும் அப்படின்னாரு. பட் எனக்கு 1 to 10 6 to 10 வந்து ரொம்ப கம்மியாக போகும், எனக்கு இதுதான் ஜாஸ்தி போகும் அப்படின்னு. சரி ஓகே 1 to 5 வேணா நான் பிரித்து தர்றேன். ஆனால் ரேட்டு வந்து 150 ருபீஸ் வந்து 1 to 5ஓட ரேட்டு. 6 to 10 அதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 40 rupees extra, 190 rupees. So 150ன்னு நீங்கள் வாங்குறத 250 வரைக்கும் தாராளமாக மேட்ச் அண்ட் மேட்ச். நான் அதே லாஸ்ட் இயர் 300 ரூபான்னு கொடுத்தேன். கொஞ்சம் இந்த டைம் வந்து 250ன்னே சொல்லிட்டு கொடுக்கலாம். வேஸ்டியோட இதை பாருங்க, டிரான்ஸ்பரண்ட் ரொம்ப மோசம் அப்படின்லாம் கிடையாதுங்க. 150 ருபீஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். இது 3ஆம் நம்பர் தான். கலர் சார்ட் பொறுத்த வரைக்கும் 8 to 10 colours என்கிட்ட அவைலபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அடுத்து காப்பரில் கேட்டிருந்தேன். இதெல்லாம் செம்மையாக இருக்குது. என் பசங்களுக்கு எடுத்து கொடுத்தனும் போல இருக்குது. அவனுக்கே எடுத்து கொடுத்து போகணுன்னா எனக்கு கொடுத்துருங்கப்பான்னு சொல்லிடுவான். பெரிய ஆளுங்களுக்கு போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியேங்க. இல்லை இன்னொன்று வந்து பீக்கா கிரீன் வந்து ஸ்டிச்சிங்கில் போயிட்டு இருக்கு, வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதுவும் வந்தோன்னே வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். சூப்பராக இருக்குங்க.
ஷைனிங் தான், ஷைனிங் இல்லாத கிளாத் கிடையாது. இதுவும் ஷைனிங்கில் தான் வருது. ஏன்னா பிக்சர் வீடியோவில் சரியாக ஷைனிங் இல்லை, பட் அது ஷைனிங் அந்த டபுள் கலர் ஷைனிங் மாதிரி வருது. அது இதுவும் அதே தான். இது சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4ங்க, நம்பர் 4. ஆனால் உடுத்துறது என்னமோ 5 வயசு பசங்க 6 வயசு பசங்க தாராளமாக உடுத்தலாம். ஹைட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு கலர், அண்ட் இந்த காப்பர் ஜெரியில் ஒரு கலர், அண்ட் கோல்டு, அண்ட் க்ரீனை பொறுத்த வரைக்கும் அந்த பீக்கா க்ரீன் ஒரு ஒன்று வரும் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி இன்னொன்று வந்து அது இருக்குன்னு சொன்னார். ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு, நான் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே போல், அதாவது உங்களுக்கு தேவைன்னா 1 to 10 தர்றேன். 1 to 10 கொடுக்குறேன்னா 260 ருபீஸ் ஆவரேஜா. இல்லை நீங்கள் சின்ன சைஸ் எனக்கு 1 to 5 மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 240 ருபீஸ். அது பெரிய சைஸை 280 ருபீஸ். ஆஸ் யூஷுவல் அதே போல் 40 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கேட்குறாரு. இப்போ நான் இது என் கடையில் போட்டேன், ப்ரைஸ் சஜஷன் கேட்பீங்கல்ல. இப்போ நான் அதை வந்து 240ன்னு எடுக்கிறேன்னா நான் 350 வரைக்கும் இது தாராளமாக கொடுக்கலாங்க. இப்போ பெரிய சைஸ் நான் எடுக்கிறேன் 280 எடுக்கிறேன்னா அது 400 ருபீஸ்க்கு நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக. 120 450 வரைக்குமே கொடுக்கலாம். ஏன்னா காப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரேட்டு கூடன்னு தெரியும். இவங்க கொடுக்குற 10ஆம் நம்பர்ன்றப்ப 12 வயசு பசங்க வரைக்கும் போடலாம், அந்த ரேஞ்சில் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து 450 ரேஞ்சு. குவாலிட்டி நல்ல ரேஞ்ச் தான். இதே இதை நீங்கள் ஒரு பாக்ஸ் ஒன்றும் இல்லை, சோம்பேறித்தனம் படாமல் ஒரு பாக்ஸில் வாங்கி ஒரு 10 ஒரு 15 ரூபா 20 ரூபா பாக்ஸ் இருந்தாலும் அதில் வாங்கி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதோட ரேட்டு நீங்கள் 500 ரூபான்னு சொல்லி கொடுத்தாலும் அந்த பெருசு அவ்வளோதான் போகும். டிரான்ஸ்பரண்ட்லாம் கிடையாது, டீசெண்டாக இருக்குது. ஸோ இந்த வருஷம் இது ஒரு இது கண்டிப்பாக லாஸ்ட் இயர் இது எனக்கு கிடைக்கல, நான் கேட்டு பார்த்தேன் இது இல்லை அப்படின்னு சொன்னார். பட் இந்த வருஷம் போட்டாங்க, டிமாண்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று நான் சொன்னேன் மேட்ச் அண்ட் மேட்ச், அதாவது அப்பாவும் பிள்ளையும் இதே மாதிரியே போடுவாங்க, அண்ட் அம்மாவுக்கும் இதே மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? அது 3 ட்ரெண்டிங்காக இந்த வருஷம் கொஞ்சம் ஹைஃபையாக கொண்டாடுற ஃபேமிலிஸ்னா அம்மா பசங்க பொண்ணு எல்லாம் 4 பேரும் இந்த சேம் கலர் அப்படியே வேர் பண்ணிட்டு வர்ற மாதிரி, அதுதான் இந்த வருஷம் ட்ரெண்டிங்காக இருக்கும் பாருங்களேன். மேட்ச் அண்ட் மேட்ச் சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி தான், அதாவது பையனுக்கு இந்த மாதிரி போட்டு விட்டுருவாங்க, பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி. அதாவது பொண்ணுங்களுக்கு பெரிய சைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, 10 வரைக்கும் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி போட்டுருவாங்க. அந்த அப்பாவுக்கும் இது மாதிரி போட்டு. இன்னும் பெரிய சைஸ் இவங்கள்ட்ட பெரிய சைஸ் இல்லை இல்லையா, அந்த பெரிய சைஸ்னா இது அது அந்த ஐட்டம். ஸோ இப்படி வாங்கி போட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணலாம். அந்த வெளியில பொம்மையில தொங்க விடுறவங்க இந்த மாதிரி தொங்க விட்டு பாருங்க. சாரியும் இந்த மாதிரி கிடச்சதுனால் அந்த வாரணாசி ஐட்டம் சாரீஸ் இந்த மாதிரி இருக்கும். அது இருக்கிற இதோட ஒன்று மேட்ச் பண்ணி விட்டு இப்படி போட்டிங்கன்னா செம்ம சேல்ஸ் பார்க்கலாம். அதில் ரேட்டு ரீசனபிள் தான், ரொம்ப சீப்பாக கொடுக்கலாம். வெளியில வந்து என்னோட மேனக்யூன்ல கண்டிப்பாக அதை நிப்பாட்டுவேன். மேட்ச் அண்ட் மேட்ச் இது ஒரு டாலுக்கு போட்டு விட்டு இது ஒரு டாலுக்கு போட்டு விட்டுருவேன். செம்ம ட்ரெண்ட் செட் பண்ணலாம். இதை பார்த்தே வந்து கேட்பாங்க. நம்ம அதாவது வைக்கிற பொறுத்து மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று பார்த்துட்டு தான் ஆசைப்படுவாங்க. ஸோ இதை பார்த்துட்டு அந்த பொம்மையில இருக்க மாதிரியே எனக்கு அப்படியே கொடுங்க. அதாவது காமிச்சோன்னு வந்து எடுக்கிறாங்களோ இல்லையோ, எடுக்க வர்றப்ப அதை கேட்டே வந்துருவாங்க. போன வாரம் பொம்மையில போட்டிருந்தீங்கல்ல, அது மாதிரி எனக்கு இதே மேட்ச் அண்ட் மேட்சாக கொடுங்க, ஒன்று இது இந்த மேட்சாக கொடுங்க, இல்லை இந்த மேட்ச். இந்த மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம நீட்டா அம்பானி சாரி வருது இல்லையா, இன்ஸ்பயர்ட் சாரீஸ், அதோட ஸ்டைல். ஸோ அந்த சாரி எடுக்கிறாங்க, இது எடுக்கிறாங்க அப்படின்னா இது செம்மையாக ஓடும். அடுத்து அந்த கிருஷ்ணா டைப் இருக்குல்லங்க, ராதே கிருஷ்ணா அந்த இது மாதிரி, இது ஒரு ஓட்டம் ஓடிச்சுங்க, செம்மையாக ஓடிச்சு. இதுக்கு நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்குலாம் செம்மையாக ஓடிச்சு, சூப்பராக ஓடிச்சு. ஸோ அப்பயும் இது கேட்டாங்க. ஸோ இது வந்து ஜீரோ சைஸ். இந்த ஜீரோ சைஸ் அந்த இதோடய கொடுத்துட்றாங்க, துண்டோடைய கொடுத்துட்றாங்க. பட்டு இது கிளாத் சூப்பராக தான் இருக்குது பார்த்துக்கோங்க.
அதே தான் 0 சைஸ் வந்து 160, 1 to 5 எடுத்தீங்கன்னா 190, 6 to 10 இதே இது சேம் பேட்டர்ன், அதே கிருஷ்ணா ஸ்டைலு. ராதே கிருஷ்ணால அந்த கிருஷ்ண ஜெயந்தி டைத்தில் நம்ம போட்டோம் இல்லையா, அது அந்த டைப் வந்து 230, அது மட்டும் 40 ரூபாய் கூட. லாஸ்ட் இயர் இந்த கலெக்ஷன் இல்லை, அந்த காப்பர் இல்லை. இந்த வருஷம் அது ரெண்டும் புதுசாக கொடுத்துருக்காங்க. ரேட்டு நீங்கள் வெளியில் கேட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு வெளியில விட இங்கே நான் எனக்கு மதுரையில் சுற்றுனதுல இந்த கடை பெஸ்ட்டுன்னு சொல்லி தான் நான் இங்கே வந்து வாங்குறேன். மித்த இடத்த விட 10 20 கூட எனக்கு தெரிஞ்சு இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 ரூபா 40 ரூபா வரைக்கும் சேவ் பண்ணேன். அதை நான் சேவ் பண்ணி அந்த லாபத்தை நான் சம்பாதிக்க போகிறதுல என்னோட கஸ்டமருக்கு நான் கம்மியாக கொடுத்தேன்னா எனக்கு அது நல்ல சேலாக இருந்ததுங்க. இந்த ஐட்டம் வந்து ஆக்சுவலாக தீபாவளிக்கு வந்து இது ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணுச்சு. கடையெல்லாம் எனக்குலாம் ஒரு பீஸ் கிடையாது, டோட்டல் சோல்ட் அவுட்டு. ஸோ இது வந்து இவரோட ஓன் ப்ரொடக்ஷன் சொன்னாங்க.
ஒரு சில பேர் என்கிட்ட மதுரையில் ரெஃபரன்ஸ் கேட்டிங்க, மதுரையில் எங்கே கொஞ்சம் கல்கட்டா ஐட்டம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன சொன்னார், நான் உங்கள் மூலியமாக வர்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் ரொம்ப சீப்பாகவே கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க.
26 to 30, அடுத்து 30 to 34, அடுத்து எக்ஸல் சைஸ். இந்த சைஸில் கொடுக்குறாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரேட்டு 430, அடுத்து 480, 530, XL 580. எக்ஸ்எல்லாம் நிறைய என்கிட்ட கேட்டாங்க. அது ஒரு பாக்ஸ் வாங்கி போட்டுக்கலாம் தாராளமாக. மெட்டீரியல் இது காப்பர் ஜரி தான், இது பெல்ட்டோட வந்தது. ஸோ ஸ்டார்டிங் சைஸ் வந்து 26 to 30, 26 to 30னால் இப்போ இது வந்து 28, அந்த ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் இதில் வருது. 28னா இது ஒரு 7 வயசு போடலாம்னு வச்சுக்கோங்களேன். 7 வயசு இல்லை, ஒரு 5 to 7 வயசு அந்த ரேஞ்ச் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 30 to 34, அடுத்து எக்ஸல். பட்டுப்பாவாடை சட்டை வாங்கியாச்சுங்க இந்த வருஷம். ஓகே, கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்கு. நான் அது கொஞ்சம் சீப்பான ரேட்டில் போடலாம். அந்த காப்பர் அந்த க்ரீன் ஷேடு ஒரு 4 கலர்ஸ் வருது இல்லையா, அதெல்லாம் இந்த வருஷம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். சீப்பாகவே கிடச்சிச்சு. வெளியில கேட்ட வரைக்கும் 300, 350, 400 அப்படின்னாங்க. இவங்ககிட்ட வாங்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளே அந்த 300 ரூபா, 350 ரூபா, அதாவது 350 ரூபா தாராளமாக கொடுக்கலாம். 250 கிலோ தானேங்க சொல்றாங்க. சூப்பராக இருக்குங்க. 250 கிலோ சொல்றதுலாம் ஒரு 400 ருபீஸ் சூப்பராக பண்ணலாம். ஸோ இதுதான் அவங்களோட இது கடை. வாங்கிட்டேன், பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தீபாவளி இங்கே தான், சாரி அந்த பொங்கலுக்கும் இங்கே தான். மினிமம் 10,000 to 15,000 நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு ஒரு 50,000 மொத்தமாக எடுத்துடலாம். பழசையும் சேர்த்து வித்துடலாம். ஸோ அவ்வளோதான் guys, that's all. And thanks so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் அமீர்.